திட்ட இயக்குனர் மகளிர் திட்டம் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நன்னாளில் இங்கே நடைபெறுகின்ற சுற்றுலா மற்றும் மலர் கண்காட்சி வல்வில் ஓரி விழாவிற்கு தலைமையேற்றுள்ள மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், இவ்விழாவிற்கு கலந்து கொண்டு சிறப்பித்துள்ள மதிப்பிற்குரிய சேந்தமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர், விழாவில் கலந்து கொண்டுள்ள மாவட்ட வன அலுவலர், கூட்டுறவுத்துறையுடைய இணைப்பதிவாளர், கோட்டாட்சியர், மாவட்ட வழங்கல் அலுவலர், தோட்டக்கலைத்துறையுடைய இணை இயக்குனர், துணை இயக்குனர், வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர், உதவித்திட்ட அலுவலர்கள், பிஎம்எம்பிசி, பல்வேறு அரசு துறையுடைய பல்வேறு நிலை அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், வட்டா ஊரக வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட பல்வேறு துறையுடைய தோட்டக்கலைத்துறை உள்ளிட்ட இந்த விழாவிற்கு பல்வேறு விதமான ஏற்பாடுகள் சொல்ல அனைத்து துறை அலுவலர்களுக்கும் வணக்கம். இவ்விழாவில் திரளாக கலந்து கொண்டுள்ள பொதுமக்களுக்கு மீண்டும் ஒரு முறை வணக்கம். இந்த வல்வில் ஓரி விழாவை ஒட்டி இரண்டு நாட்கள் நடைபெறுகின்ற இந்த விழாவானது இங்குள்ள மக்கள் மக்களுடைய கலை கல் பண்பாட்டை ஊக்கப்படுத்துவதற்காகவும் சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காகவும் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்று நடைபெறுகின்றதை நமது தோட்டக்கலைத்துறையுடைய மலர் கண்காட்சியும் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் மதி அங்காடி என்கின்ற ஒரு மகளிர் சுயஉதவிக்குழு பொருட்களை விற்பனை செய்வதற்காக மதி மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்ட இந்த மதி அங்காடி தொடங்கப்பட்டுள்ளது. அதனுடைய விற்பனையும் இன்று மாவட்ட மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. எனவே ம இந்த மலையில் வாழுகின்ற பல்வேறு பெண்கள், பழங்குடியினர் உற்பத்தி செய்கின்ற பல்வேறு விதமான பொருட்கள் இங்கே விற்பனை செய்யப்பட்டுள்ளன. அதே போல இந்த வல்வில் விழா ஓரி வல்வில் ஓரி விழாவையொட்டியும் ஆடி பதினெட்டு விழாவையொட்டியும் மகளிர் சுயஉதவிக்குழுவுடைய விற்பனை கண்காட்சியும் அறப்பளை சபையாளர்கள் தொடங்கப்பட்டுள்ளது. எனவே இங்குள்ள வருகின்றுள்ள பொதுமக்கள் மகளிர் சுயஉதவி குழுக்களுடைய பொருள்களை வாங்கி பயனடையுமாறு ம தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் கேட்டுக்கொள்கிறோம். கொல் இந்த கொல்லிமலை வட்டாரத்திலே நமக்கு ஒரு ஐநூறு மகளிர் சுயஉதவி குழுக்கள் இருக்கின்றன. இங்கு நம்முடைய கணக்கெடுப்படி சுமார் பதினைந்தாயிரத்திற்கு மேற்பட்ட பெண் மகளிர் சுயஉதவி குழுவில் இணைவதற்கு தகுதியான பெண்கள் இருக்கிறாங்க. இங்கு நிறைய பெண்கள் இந்த கொல்லிமலை வட்டாரத்திலிருந்து கலந்திருக்கிறாங்க. அதாவது இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மகளிர் மகளிர் மகளிரையும் பதினெட்டு வயதுக்கு நிரம்பிய அனைத்து மகளிரையும் மகளிர் சுயஉதவி குழுக்கள் இணைக்க வேண்டும் என்பது மாண்புமிகு முதலமைச்சர் துணை முதலமைச்சருடைய அறிவுரையாகும். எனவே அதனோட அடிப்படையில் பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட பழங்குடியினர் அனை இங்கு ம- மலைவாழ் மக்கள் அனைவருமே இந்த மகளிர் சுயஉதவி குழுக்களில் இணைந்து தங்களுடைய திறனை வளர்த்துக் கொள்வதற்காகவும் தங்களுடைய பல்வேறு விதமான அரசு பயிற்சிகளை பெற்று அதன் மூலமாக அரசு திட்டங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் இந்நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல பதினெட்டிலிருந்து முப்பத்தைந்து வயதிற்குள்ள இளைஞர்களுக்கு, பழங்குடி இளைஞர்களுக்கு பல்வேறு விதமான திறன் வளர்ப்பு பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன. அந்த பயிற்சியையும் நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மகளிர் சுயஉதவி குழுக்கள் அவர்களுக்கான திறன், இளைஞர்களுக்கான திறன் இந்த கொல்லிமலை வட்டாரத்திலே அ, மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக செ- செயல்படுத்தப்படுகின்ற அனைத்து திட்டங்களையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி கொல்லிமலை வட்டாரத்தில் மதிய அங்காடியை தொடங்கி விற்பனையை தொடங்கி வைத்ததற்காகவும் பொருட்காட்சியை தொடங்கி வைத்ததற்காகவும் அனை அனை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் மற்ற அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொள்கிறோம். எனவே அரசாங்கத்துடைய திட்டத்தை அனைவரையும் அ, அனைத்து திட்டங்களையும் பெற்று பயனடைந்து வாழ்வில் முன்னேற வேண்டி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இணைப்பதிவாளர் கூட்டுறவு சங்கங்கள் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு.